அனைவருக்கும் வணக்கம். முத்துசாமி வீட்டு மூவாண்டன் மாமரம், அதாவது சீசனில் ஒரு பட்டை எடுத்து காய், அப்போ சீசனில் பிஞ்சு வந்திருந்ததுங்க. அதுக்கெல்லாம் இப்போ காயாகி பாதி எடுத்துட்டாங்க, முக்கால்வாசி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து பிஞ்சு வந்திருக்குது. அதை பதிவு பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. நல்லா காட்டுங்க பால். இதெல்லாம் காய்ங்க. இதை வந்து நம்ம ஏப்ரல் மாதம் காய் வந்தப்போ, பழம் வந்தப்போ இதுகெல்லாம் இந்த மாதிரி பிஞ்சாக இருந்தது. இதுகெல்லாம் இப்போ முத்திடுது. இதில் வந்து முக்கால்வாசி காயெல்லாம் பொறிச்சிட்டாங்க, எல்லா காயுமே பொறிச்சிட்டாங்க. ஒவ்வொரு கொத்து தான் நிற்கிது. அதுக்கு அடுத்தது பிஞ்சு வந்து ஃபுல்லாக வந்துருச்சுங்க. இந்த பக்கம் வாங்க. இதே வந்து நல்லா குப்புன்னு பிடிச்சிருக்குதுங்க. உனி பிஞ்சு பூவெல்லாம் உழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பிஞ்செல்லாம் உங்களுக்கு முத்திடுது. பட்டாணி சைஸுக்கு மேலே ஆகிட்டாலும் உழுகாது. ஆனால் வந்து இதுலேயும் அரைவாசி பிஞ்சு உழுந்துடுதுங்க. காரணம் வந்து மரத்துக்கு சத்து பத்தல கொஞ்சம். ஏன்னா முத்துசாமி தண்ணி மட்டும்தான் விடுவார், வேற ஒன்றும் பண்ண மாட்டார். பார்த்தாலே தெரியுமில்லைங்க. இந்த பக்கம் மல்லிகைப்பூ செடி, அந்த பக்கம் ஜாதி முல்லை, இந்த பக்கம் செம்பருத்தி, கீழே வல்லாரை, இங்கே கத்திரிக்காய். எந்த உரமோ எதுவுமே பயன்படுத்துறதில்ல. வெறும் பச்சை தண்ணி விட்டாவே இந்த அளவுக்கு பிடிக்குதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச மரம். நான் பூராமே மூவாண்டன் தான் நட்டிருக்கிறேன். ஏன்னா வந்து காலங்களில் வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொண்டு தாக்கு பிடிச்சி வரணும்னா மூவாண்டன் மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. அதுக்குனால தான் முடியும் மொழிய. மற்றதெல்லாம் வந்துங்க 5 மருந்து 7 மருந்து அடிக்கிறதெல்லாம் வந்து சேராது. ஏன்னா மருந்து அடிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட சக்தி இல்லை. நல்லா காட்டிருங்க. இந்த பதிவே அதுக்கு தான். நல்லா மரத்தை காட்டிருங்க, இவ்வளோதான். இந்த மரத்துக்கு வந்து 4 வருஷம் ஆச்சுங்க. போன வருஷம் தான் காய்க்க தொடங்குச்சு. ஒரு 1.5 வருஷமாக காய்க்குதுங்க. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டிருந்தாரு, இந்த மரத்தை எப்போ கவாத்து பண்ணுறதுன்னு. நீங்கள் எப்பவுமே கவாத்தே பண்ண முடியாதுங்க. ஏன்னா இது தொடர்ச்சியாக காய்ச்சிட்டே இருக்குது, காய் பிடிச்சிட்டே இருக்கிறதுனால கவாத்தே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் பாருங்கள், இப்போ காயும் இருக்குது, பிஞ்சும் இருக்குது, அதான் மேலே பூவும் இருக்குது, அதையும் காமிச்சிருங்க. அதான் அந்த பூவும் இருக்குது. எப்போ கவாத்து பண்ணுறதுங்க? கவாத்தே பண்ண முடியாது. இந்த செம்மண் காடுகளாக இருந்துட்டா நீங்கள் மானாவாரியிலேயே மூவாண்டன் மாமரத்தை வளர்த்து போடலாங்க. அந்த அளவுக்கு வீரியமாக வந்துட்டே இருக்குது. நல்லா வந்திருக்குது பார்த்துக்குங்க. இந்த மேலே இருக்கிறது பழம் ஆயிடுது. அந்த பழத்தையும் காமிச்சிருங்க பால். அங்கேருந்து காட்டினா தெரியாது, அங்கே இருக்குது. அது ஏதோ மொத்தம் அது பழம் தானே, ரெண்டு பொறிச்சுக்கிறேன். என்னய்யா பாம்பாட்டம் நெளிச்சு வச்சுக்கிறீங்க பைப்பை? இந்த இது ரெண்டு பழத்தோடுது. செங்காய் ஆயிருக்குங்க. கொண்டு போய் 2 நாள் வச்சா பழத்துக்கு.
அது மாதிரி பழம், காய், பூ, பிஞ்சு எல்லாம் ஒரே டயத்தில் இருந்துகிட்டே இருக்குது. மரத்துக்கு மட்டும் நல்லா இந்த ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா, பஞ்சகாவியா வேண்டாங்க, அதெல்லாம் செலவதிகம். ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல் இந்த மாதிரி கொடுத்துட்டே இருந்தால் மரம் சக்கப்போடு போட்டுட்டே இருக்குது. மானாவாரி நிலத்துலையும் கூட வச்சு வளர்த்திடலாம். ஆனால் வந்து நிலம் வந்து செம்மண்ணாக இருக்கணும். பிஹெச் வந்து 7 டு 8, ஒரு 6 டு 7.5, 8 அதுக்குள்ளே இருந்ததுன்னா அருமையாக வருமுங்க. சரியான ரிசல்ட்டு, சரியான பால். சரி, ரெண்டு மாம்பழத்தை பொரிச்சிட்டேன், கொண்டு வைங்க. லைட்டாக உப்பு மிளகா பொடி போட்டோம்னா அருமையாக இருக்குது. செங்காய் ஆயிருக்குங்க. காமிச்சிருங்க. இதான் இந்த மாதிரி உள்ள மஞ்சள் ஆயாச்சு. நல்ல இனிப்பாக இருக்குது. லேசாக உப்பை தடவிட்டா கும்முன்னு இருக்குங்க. அதை பழைய சோத்துக்கு கடிச்சு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்குது. இந்த மாதிரி வருஷம் பூரா பலன் கொடுக்கக்கூடிய மரங்களை நட்டோம்னா தான் நம்ம தப்பிக்க முடியும். முட்டு வலியே போடக்கூடாதுங்க. வேணா ஜீவாமிர்தம் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கலாம். பெரிய முட்டு வலியெல்லாம் இதுக்கு போடவும் தேவையில்லை. முத்துசாமியெல்லாம் இதுக்கு எதுவும் பண்ணுறதும் இல்லை. நம்ம தடத்தில் இருந்த மூவாண்டன் மாமரம் இந்த வருஷம் பூ பிடிச்சிருக்கிறத போட்டிருந்தா, மூவாண்டன் கன்று வந்து இந்த வருஷம் ஒரு சுமாராக தான் முளைச்சிதுங்க. ஒரு 500 கன்று இப்போ இருக்குது. ரெண்டு மரமாட்டா வந்திருக்குது இல்லைங்க நமக்கு மூவாண்டன் செடி. இந்த ரெண்டு மூணாக முளைக்கி இது ரெண்டு மரமும் ரெண்டும் மரமே ஆயிடுது பாருங்க. அதனால நம்மக்கிட்ட கன்று வாங்கிட்டு போனாலும் இந்த ரெண்டு மூணாக இருக்கிறத அப்படியே விட்டுருங்க. அதே வந்துக்கு. இது ஆக்சுவலாக மூணு இருந்திருக்குது, ரெண்டு மேலே வந்துருச்சு, ஒன்று கீழே சின்னதாக தழைஞ்சிட்டு கிடக்குது. அதை அப்படியே விட்டுறலாம். அது அந்த மூவாண்டன் மரம் போன வருஷம் நட்டது, அது மூணாக வந்திருக்குது பாருங்க. அதையும் காமிச்சிட்டு போயிடல. இதுமா அடுத்த வருஷம் காய் பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் வீடியோ போட்டால் மரம் கருகியுங்கிறீங்களே, அது முதல்லயே கருகிடுது. இது மூணாக வந்திருக்குதுங்க. மாமன் தான் பலா மரத்தை இதுக்கு சொல்கிறாரு. அவர் தான் பலா மரத்தை வீடியோ போட்டு தான் போயிடுதுன்ட்டாங்க. வீடியோ போட்டெல்லாம் எந்த மரமும் போகவே போகாதுங்க. கண்ணெல்லாம் படவே படாது. எதுலேயுமே கண்ணு படாதுங்க. அதாவது மூடத்தனம், பிற்போக்குத்தனம், ஜாதி, மதம் இப்படி பல குவாலிட்டி இருக்குதுங்க. அதையெல்லாம் விட்டு வெளியில் வந்தால் தான் மெஞ்ஞானத்துக்குள்ளே நுழைய முடியும். முத்துசாமி மூவாண்டன் மாமரத்தை பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.